இயக்குனர் ப நீலகண்டனுக்கு உயிர் கொடுத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். இயக்குனர் ப நீலகண்டன் என்கின்ற இந்த பெயரை தமிழ் சினிமா உலகம் அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாது. இன்றைக்கு இயக்குனர் ப நீலகண்டன் இருந்திருந்தால் நூத்தி நான்கு வயதை உடையவராக இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் விழுப்புரத்தில் பிறந்த ப நீலகண்டன் அவரது மாவட்டத்தில் அன்றைய சூழலில் பி ஏ பட்டம் பெற்ற பட்டதாரிகளில் ஒருவர். தனது இளம் வயதிலேயே திரைப்பட உலகத்தால் ஈர்க்கப்பட்ட ப நீலகண்டன் ஆங்கில படங்களை அதிகம் விரும்பி பார்த்ததால் அவற்றின் திரைக்கதை வசனங்களை எழுதும் பணியை ஆர்வத்துடன் கற்று தேர்ந்தார். இளைஞரான ப நீலகண்டனின் திறமையை கேள்விப்பட்ட ஏவிஎம் அதிபர் மெய்யப்ப செட்டியார் ப நீலகண்டனை அழைத்து தனது நிறுவனத்தின் சார்பாக நாம் இருவர் என்ற திரைப்படத்தை இயக்கும் பொறுப்பை அளித்தார். படம் மாபெரும் வெற்றி. அதன் பிறகு இயக்குனர் ப நீலகண்டனின் வாழ்வில் வசந்தம்தான். தமிழ் திரைப்பட உலகின் முடிசூடா மன்னரான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பல படங்களை இயக்கியுள்ளார் ப நீலகண்டன். எம்ஜிஆரை வைத்து இயக்குனர் ப நீலகண்டன் இயக்கிய மாட்டுக்கார வேலன் என்ற திரைப்படம் வசூலில் மிகப்பெரிய வெற்றி பெற்று சாதனை படைத்தது. அதனைத் தொடர்ந்து எம்ஜிஆரின் ஆஸ்தான இயக்குனரானார் ப நீலகண்டன். இந்த சூழலில் ஒரு நாள் எம்ஜிஆரின் திரைப்படம் ஒன்றை விஜயா வாகினி ஸ்டுடியோவில் இயக்கிக் கொண்டிருந்தார் இயக்குனர் ப நீலகண்டன். காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை படப்பிடிப்பு சுறுசுறுப்பாக நடந்தது. கதாநாயகன் எம்ஜிஆரும் மிகவும் உற்சாகமாக அன்றைய காட்சிகளில் நடித்தார். அப்போது படப்பிடிப்பு முடிந்தவுடன் நேராக ஒப்பனை அறைக்கு சென்ற எம்ஜிஆர் சற்று நேரத்தில் மேக்கப்பை கலைத்துவிட்டு வெளியே வந்தார். அதே நேரத்தில் இயக்குனர் ப நீலகண்டனும் தனது பணிகளை முடித்துவிட்டு மறுநாளைய படப்பிடிப்புக்கான காட்சிகளை தனது உதவியாளர்களிடமும் கேமராமேனிடமும் விவரித்துவிட்டு புறப்பட்டார். அப்போது எம்ஜிஆர் அவர்கள் இயக்குனர் ப நீலகண்டனிடம் கிண்டலாக, என்னையா என்னை நல்லா ட்ரில் வாங்குறீங்களே, பார்த்து பார்த்து என்று சொல்லிவிட்டு உரக்க சிரித்தபடியே வேகமாக நடந்தார். எம்ஜிஆருக்கு இணையாக நடக்க முடியாமல் இயக்குனர் ப நீலகண்டன் சற்றும் பின்னாடியே நடந்து வந்தார். அப்போதுதான் அந்த சம்பவம் நடந்தது. திடீரென்று அடடா ஐயையோ என்று குரல் எழுந்ததை கேட்ட எம்ஜிஆர் சட்டென்று திரும்பி பார்த்தார். அங்கே தரையில் இயக்குனர் ப நீலகண்டன் அப்படியே மயங்கி சரிந்திருந்ததை எம்ஜிஆர் கண்டு பதறினார். உடனே தண்ணீர் தண்ணீர் என்று கூச்சலிட்ட அவர் நீலகண்டனின் முகத்தில் சிறிது தண்ணீரை தெளித்தார். அப்போது இயக்குனர் ப நீலகண்டனின் உடலில் லேசான அசைவு தென்பட்டது. உடனடியாக தனது ஜிப்பாவின் பாக்கெட்டிலிருந்து ஒரு மாத்திரை குப்பியை எடுத்த எம்ஜிஆர் அதன் மேல் பகுதியில் இருந்து ஒரு பட்டனை அழுத்தினார். அதிலிருந்து ஒரு மாத்திரை எம்ஜிஆரின் உள்ளங்கையில் விழுந்தது.
அப்போது இயக்குனர் ப நீலகண்டனை பார்த்து, நீலகண்டன் எழுந்திருங்க என்று சத்தமாக சொன்னார் எம்ஜிஆர். அதன் பிறகு இயக்குனர் ப நீலகண்டன் வாயில் கொஞ்சம் தண்ணீரை ஊற்றிவிட்டு அந்த மாத்திரையையும் வாய்க்குள் போட்டார். அடுத்த சில மணித்துளிகளில் அந்த அதிசயம் நடந்தது. எதுவுமே நடக்காதது போல தரையிலிருந்து எழுந்து உட்கார்ந்த ப நீலகண்டன் தன் அருகே கவலையுடன் உட்கார்ந்து கொண்டிருந்த எம்ஜிஆரையும் சுற்றி நின்று கொண்டிருந்தவர்களையும் பார்த்து என்ன நடந்தது என்று வியப்புடன் கேட்டார் இயக்குனர் ப நீலகண்டன். அப்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தனக்கே உரித்தான புன்னகையுடன், ஒன்றுமில்லை நீலகண்டன், கொஞ்சம் சொர்க்கம் வரைக்கும் சென்று வந்திருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் மாரடைப்பு ஏற்பட்டது, நான் ஒரு மாத்திரையை உங்க வாயில் போட்டேன், அவ்வளவுதான் என்று கூறியபடியே எழுந்தார் எம்ஜிஆர். அதன் பிறகு அங்கே இருந்த தயாரிப்பு நிர்வாகியை பார்த்து, இவரை உடனடியாக ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுங்க, செலவு என்னுடையது என்று உத்தரவு பிறப்பித்தார் எம்ஜிஆர். அப்போது இயக்குனர் ப நீலகண்டன் கண்களில் கண்ணீர் வழிய, சின்னவரே, என்னை இன்னைக்கு காப்பாத்திட்டீங்க, இன்னும் எத்தனை நாளோ என்றார் கலங்கியபடியே ப நீலகண்டன். அப்போது இயக்குனர் ப நீலகண்டனை மெல்ல தட்டி கொடுத்த எம்ஜிஆர் அவர்கள், அது நம் கையில் இல்லை, வரும்போது வரட்டும், இன்னும் பத்து நாள் கழித்து ஷூட்டிங் வைத்துக் கொள்ளலாம், முதல்ல மருத்துவமனைக்கு போங்க என்றார் பரிவுடன் எம்ஜிஆர். இந்த நிகழ்வை கேள்விப்பட்ட நடிகர் சோ ராமசாமி அவர்கள் எம்ஜிஆரிடம், அது என்னங்க மாத்திரை, இதெல்லாம் எப்படிங்க என்றார் வியப்புடன். அதற்கு எம்ஜிஆர் அவர்கள், என்னிடம் இது மாதிரி மாத்திரைங்க எப்போதும் கைவசம் இருக்கும், சிங்கப்பூரில் இருந்து வரவழைத்து என்னிடம் பத்திரமாக வைத்திருக்கிறேன், இன்னைக்கு அதுதான் இயக்குனர் ப நீலகண்டனை காப்பாற்றியது என்று சிரித்தபடியே சொன்னார் எம்ஜிஆர். உடனே you are a really great sir என்று எம்ஜிஆரை பாராட்டினாராம் நடிகர் சோ ராமசாமி அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆரின் வாழ்வில் இது போன்ற நிகழ்வுகள் பல உண்டு. மக்கள் திலகம் என்ற பட்டத்திற்கு இன்று வரை பொருத்தமானவர் எம்ஜிஆர் மட்டுமே. இந்த நிகழ்விற்கு பிறகு பல ஆண்டுகள் இயக்குனர் ப நீலகண்டன் நலமுடன் வாழ்ந்தார். எம்ஜிஆரின் படங்களையும் தொடர்ந்து இயக்கினார். தனது இதயத்தில் எம்ஜிஆரை வணங்கியபடியே என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.